நீங்க தனிப்பட்ட முறையில் ஒரு அதிகாரியை நீங்க அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா, அவரை வெல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா, நீங்க நிர்வாக ரீதியாவே போயிருக்கணும். நிர்வாகத்தில் அவர் என்ன ஊழல் பண்ணாரு, நிர்வாகத்துல என்ன குறை இருக்கு, அப்படி போயிருக்கணும். ஆனா நீங்க என்ன செஞ்சீங்கன்னா தனிப்பட்ட முறையில் வந்துட்டீங்க, பர்சனல் அட்டாக். இது ஒரு தந்திரம். ஒருத்தர் நிர்வாக ரீதியா நீங்க அடிச்சீங்கன்னா அவனுக்கு மிகப்பெரிய பாதிப்புலாம் கிடையாது. நிர்வாகத்துல மட்டும்தான் பாதிப்பு, அங்க மட்டும்தான் பேசப்படும். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க அவனுடைய அடிச்சீங்கன்னு வச்சுங்களேன், வீட்டுல சிக்கல் வரும். அதைத்தான் சவுக்கு பண்ணார். சவுக்கு சங்கர் பண்ணது அதுதான். இண்டிவிஜுவல் கேரக்டர் வந்து டேமேஜ் பண்றது, அடிச்சு நொறுக்கிறது. யாரு இந்த ஏடிஜிபி, அவனை பாரு நான் என்ன பண்றேன் பாரு, இன்னைக்கு விடுறேன் பாரு இருக்காது. அப்படிதான் உதயநிதியை வந்து நிவேதா பெத்துராஜுக்கு வீடு வாங்கி கொடுத்து. நான் சொல்றேன், அதுல உண்மை, அடிப்படை உண்மை இருந்ததுன்னா ஆதாரம் தான் தூக்கி போடு. இவங்க நேர்மையா நடவடிக்கை இருந்தா இன்னும் ஒரு மேல வழக்கு போடலாம். ஏன்னா அவ்வளவு பேசியிருக்கிறாரு அவர். பேசுறது எல்லாத்தையும் எடுத்து வழக்கு போட்டா அதுவே அவர் பார்த்தீங்கன்னா பல வழக்குகள் அவர் நீதிமன்றத்துக்கு போய்க்கணும் வந்து அந்த மாதிரி சூழ்நிலை வரும். காவல் நிர்வாகத்தை வந்து வந்து தன்னுடைய கட்டுக்குள் வச்சிருக்கிறவங்க, ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு அவங்க கைக்குள்ள வச்சு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா அவங்களும் நீங்க போற போக இப்படி அடிச்சா நேரடியாக நீங்க சொல்றீங்க, ஸ்ட்ரைட்டா பேரை சொல்லி சொல்றீங்க. என்ன சார் நியாயம் வேணும்ல? அது தவறு சார், அது யாரும் ஏத்துக்க முடியாது.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் திரு CHEGUVARA அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரகாஷ்.
எப்படி சார் இருக்கீங்க?
நலமா இருக்கேன் பிரகாஷ்.
ரொம்ப நல்லா இருக்கு சார். சவுக்கு மீடியாவினுடைய சிஇஓ savukkushankar அவர்கள் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கார். என்ன காரணத்துக்காக கைது செய்யப்பட்டார்ன்றது ஊருக்கே தெரியும். ஒரு ஊடகத்துல பேசும் பொழுது பெண் காவலர்களை தரைக்குறைவா பேசின அந்த ஒரு வழக்குல கைது செய்யப்படுறார். அந்த கைது என்பது எதற்காக நடந்தது, ஏன் நடந்ததெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நேற்றைக்கு அவருடைய வழக்கறிஞர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, சவுக்கு வந்து ஒரு பத்து பேரால தாக்கப்பட்டிருக்காரு, இரு பழுப்புல அடிச்சிருக்காங்க, கை தா உடஞ்சிருக்கு, ஆனா இன்ன வரைக்கும் அந்த ஃப்ராக்சருக்கு இன்ன வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டை வெளியில வரல வெளியில வந்து வெளியில வெளியிடுறாரு. காவல்துறையில கைது செய்யப்படுற ஒரு நபர் திடீர்னு வழுக்கி விழுறாங்க, கை உடையுதுன்றது தான் நிறைய ரிப்போர்ட்டா வருது. இந்த க வழுக்கி விழுந்து கை உடையிற அந்த சம்பிரதாயம் தொடர்ந்துட்டே இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
savukkushankar வந்து கைது செய்யப்பட்டது வந்து எதற்காகன்றது தெரியும் உங்களுக்கு, எல்லாருக்குமே தெரியும். முதல் வந்து என்ன, காவல் பெண் காவலர்களை ஊழியர்களை அதிகாரிகளை அவர் இழிவுபடுத்தி பேசினார்.
பெண் காவலர்களை
தனிப்பட்ட முறையில் வன்மத்தோடு அவர் வந்து பேசினார்ன்றது உண்மை. நம்ம பார்த்தோம் நேரடியாக, நம்ம அது மட்டும் பார்த்தோம். நமக்கே தோணுச்சு, இவ்வளோ மோசமாக பேசுகிறாரே, ஒரு ஒரு உயர் அதிகாரியை வந்து பொறுக்கின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு, பெண் காவலர்களை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறாரு அப்படின்ற ஒரு பார்வை நமக்கு இருந்து அது கைது செய்யப்படலாம் கூட நமக்கு வந்து அந்த பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து அந்த கஞ்சா வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டாருன்றது நம்ம பார்க்குறோம், நம்ம வந்து படிக்கிறோம், பார்த்துக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், ஊடகங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். நேரடியாக பார்த்த காட்சி இதுதான். அவர் வந்து அதிக காவல்துறை அதிகாரிகளையும் பெண் ஊழியர்களையும் கேவலமாக பேசினார்னு ஒரு விஷயம் அதுதான்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் அதுதான்.
அதுக்கப்புறம் அவருக்கு வந்து கஞ்சா வந்து வந்து செய்தியாக வந்ததை தவிர அந்த கஞ்சா வந்து வச்சதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் தான் வச்சுருந்தான்ட்டோ இல்லை அதை வந்து எடுக்கும் போதோ நமக்கு பார்வைக்கு வரல, நம்ம பார்வைக்கு வரல.
செய்தியா வந்தது அவ்வளவுதான். ஆனா இது நேரடியாக அவர் பேசுறதை நம்ம பார்த்தோம். பெண் காவலர்களையும் அதிகாரியும் பேசுறது. ஆனால் கஞ்சா எடுத்ததையோ கஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருந்ததையோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் மூலமோ இல்லை வந்து போலீஸ் காவல்துறை கைப்பற்ற காட்சி கூட நம்ம பார்க்கல. ஒன்று. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க சொல்றாங்க இல்லையா, அவர் வந்து கண்ணை கட்டிட்டாங்க, அப்புறம் வந்து பைப்பால் வந்து கா வந்து அடிச்சாங்க, காலை உடைச்சிட்டாங்க அப்படி சொன்னாங்க.
தங்க வச்சுட்டு பாத்தீங்கன்னா
கிட்டத்தட்ட நமக்கு எதை நினைவுபடுத்துறாங்கன்னா அவங்க அட்வொகேட் வந்து நம்ம சிவாஜி படத்தில் வர ரஜினியை வந்து நமக்கு நினைவுபடுத்துறாங்க.
ரஜினிகாந்த்.
ஸோ இப்படியெல்லாம் வந்து அவரை அடிச்சிட்டாங்க, கண்ணை கட்டிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு என்னன்னாருன்ற மாதிரிலாம் அவர் சொல்றாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு தகவல் சொல்றாரு, தெரிஞ்சுக்கிறோம். காவல்துறை தகவல் சொல்லுது. என்ன சொல்றது? கஞ்சா வச்சிருந்தார். இங்க தகவல் என்ன சொல்றாரு கேட்டா அவர் அடிச்சாங்க, கையை உடைச்சிட்டாங்க, காலை உடைச்சிட்டாங்க. இதை தாண்டி ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக பல்வேறு ஊடகங்கள், அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும் அல்லது வந்து இந்த யூடியூப் சேனல் என்ன சொல்றாங்கன்னா அவர் வந்து காலை உடைச்சிட்டாங்க, கையை உடைச்சிட்டாங்க, அதை உடைச்சிட்டாங்க, இதை உடைச்சிட்டாங்க. காவல் அவருடைய வழக்கறிஞர் வந்து அவருடைய பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் முழுமையாக நம்ம கேட்டோம்னாலே கிட்டத்தட்ட திகில் படத்தில் வர மாதிரி தான் அவர் பேசுறார். தெளிவாக பேசுறாருன்றது வேற விஷயம். ரொம்பவும் தெளிவாக ரொம்ப புத்தி கூர்மையோடு அவங்க வழக்கறிஞர் பேசுறாரு. அடிச்சது வந்து யாரும் தெரியாது, கண்ணை கட்டிட்டாங்க, பைப்பில் அடிச்சாங்க, ஏன்னா கை உடையாம இருக்கிறதுக்காக. ஆனால் அதை தாண்டி கையும் உடைஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் வந்து அவருடைய அவர் மேலுள்ள போட்ட வழக்கை பற்றி பேசல, அவருக்கு வந்து சிகிச்சை வேணும்னு கேட்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து சில வந்து அவர் வந்து முதல்ல கையெழுத்து போட்டார், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வந்து தம்பு வச்சிருக்கிறாரு, இதெல்லாம் சொல்லலாம். சார் ஒரு விஷயம், நீங்கள் சொல்கிற மாதிரி பாத்ரூமில் வழுக்கி, நம்ம காவல்துறைக்கு சப்போர்ட்டெல்லாம் பேசல, இந்த பாத்ரூமில் வழுக்கி விழுந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூக விரோதிகள் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு பசங்க வந்து அடங்காததுங்களை வந்து கையை உடைக்கிறாங்கன்னா இதெல்லாம் வந்து வழக்கமாக நடக்கிறது. இது பப்ளிக்கும் கூட நகைச்சுவாக எடுத்துக்கிறாங்க மீடியாவில் பார்க்கும்போது. கண்டிப்பாக இது கை காலெல்லாம் உடைக்கணும் தான், ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறானே உனக்கா அப்படின்றதான் பார்த்தோம். நம்ம அதை ஆமோதிக்கல. ஆனால் பொதுமக்கள் பார்வையில் இருக்கிற சாதாரண வந்து இந்த ரவுடி எலிமெண்ட்ஸ் சமூக விரோதிகள் வேற, savukkushankar வேற. savukkushankar கிட்டத்தட்ட ஒரு விஐபி அந்தஸ்தில் இருக்கிற ஒரு நபர், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஊடகவியலாளர் சொல்லப்படக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு என்ன சொன்னா ஒரு முக்கியமான நபராக வந்து பார்க்கப்படுறார் சமூகத்தில். அப்படி இருக்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்றத நான் நம்பல நான் நம்பல அவர் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து அவர் பேசுனது தெரியும். இந்த வழக்குல அவர் கைது செய்யப்படுறார். காவல்துறை அதிகாரிகளை, உச்சநிலை அதிகாரிகளை ரொம்ப இழிவுபடுத்தி பேசினார். தனிப்பட்ட முறையில வந்து பார்த்தீங்கன்னா பெண் காவலர்களை பேசினார், பொதுவுல பேசினார், இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் கஞ்சா வச்சிருந்தாருன்றத நான் நம்பல, சரிங்களா?
இப்படிப்பட்ட நெருக்கடியான ஒரு சூழல்ல தன்னுடைய வந்து உதவியாளர்கள்லாம் கைது செய்யப்படக்கூடிய சூழ்நிலை அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்து, நமக்கு வந்து போலீஸ் வந்து எதிரின்னு தெரிஞ்சிருந்தோம்.
ம்
நம்ம போலீஸை எதிர்த்து தான் நம்ம வந்து சண்டை போட்டுருக்கிறோம், ஆளுங்கட்சி எதிர்த்து சண்டை போடும்போது அப்போ அவர் பாக்கெட்ல அவர் கஞ்சா வச்சிருந்திருப்பாருன்னு சொல்றதை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அறிவுள்ளவர்கள் யாரும் நம்ப மாட்டாங்க.
ம் ஓகே ஓகே தலைமறைவாளர் கஞ்சாவோடய தலைமறைவார் அப்படின்ற ஒரு கேள்வி போகுது.
சரிங்களா? நம்ம ஆமா ஆமா தலைமுறையோட தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சாவோட தலைமுறை வாரா? இது வந்து காவல்துறைக்கு பின்னடைவு. ஆனால் காவல்துறை ஏன் இந்த மாதிரி வழக்கு பதிவு செய்யணும்? கடந்த காலத்தில் பண்ணியிருக்கிறாங்க. சின்ன எம்ஜிஆர் மேல வந்து ஒரு நெருக்கடி சூழ்நிலை பண பரிவர்த்தனையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து சசிகலாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை சின்ன எம்ஜிஆர் மேல கூட இந்த மாதிரி வழக்கு போட்டாங்க. அவர் என்ன குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறைக்கு போயிட்டாரா? இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் தீர்ந்த பிறகு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அதுக்கப்புறம் அதை வேற ஏதாவது மாற்றிட்டு இருப்பாங்க. அப்புறம் டெஸ்ட்டுக்கு அனுப்பும்போது அதுக்கு வந்து போதைப் பொருள் இல்லை அப்படின்ற மாதிரி தெரிய வந்து அது வந்து சபீனா பாக்கெட் அது அது சொன்னாங்க, நூறு கிராம் சபீனா வச்சுட்டு ஆனாங்க அப்படின்னா தகவல் பேசப்படுது.
டீ இல்ல, டீ தூள், டீ தூள் அது.
அதுக்கப்புறம் இந்த ஷெரினான்னு ஒரு பொண்ணு, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சசிகலாவுக்கு ச வந்து ச சக்களத்தி ஆயிடுச்சுன்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து நடராசனுக்கும் வந்து பெண்ணுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஷெரினான்னு நினைக்கிறேன். அந்த அது ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பிரச்சனையாகி அதுக்கும் இதே மாதிரி போதைப் பொருள் வழக்க கைது செய்யப்பட்டு பார்த்தோம் நம்ம. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி மத்திய அரசு வந்து இடியை பயன்படுத்துதோ அந்த மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஞ்சாவை வந்து பயன்படுத்ததா இருக்கலாம். கடந்த காலத்தில் ஜெயலலிதாவும் அதை பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் ஒரு விஷயம் நம்ம மீண்டும் கூட நான் சொல்கிறேன், இப்போ ஏன் வந்து இவங்க வந்து காவல்துறை வந்து ஒருவேளை கஞ்சா வச்சு இவங்க பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ஒரு நீண்ட காலம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர் சீக்கிரமா இப்போ அவர் மேலே போட்டிருக்க வழக்கு வந்து கேட்டால் சாதாரணமான வழக்கு என்னன்னு கேட்டால், ஒரு அதிகாரியை வந்து ஒரு பொதுவில் வந்து இன்னும் சொன்னால் ஒரு பொதுவில் தான் திட்டணும்னு கூட சொல்லுவார். ஆனால் ஒரு அதிகாரியை நேரடியாக பொறுக்கின்னு சொல்றார், போயிடு அப்போ சொல்றார், பேரை சொல்றார்.
ஆமா, பேரை சொல்லி சொல்றாரு.
அப்போ அதிகபட்சம் இதுக்கு என்ன ஒரு பெரிய இது இருக்கும், நாளைக்கே பெயிலில் கூட வந்துடலாம், வழக்கு சந்திக்கலாம், இல்லை கன்விக்ஷனே பண்ணாலும் கூட என்ன மிஞ்சி மிஞ்சி ஆபாசமாக தினாலே two ninety four bar B போட்டாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆறு மாதம் தான் இல்லையா? அப்போ எதுக்குன்னா நீண்ட காலம் இவரை வந்து வைக்கணும் அல்லது குண்டர் சட்டத்துக்கு பரிந்துரை செய்யணுன்ற நோக்கம் கூட இருக்கலாம். ஒரு சாதாரணமாக ஒருத்தர் குண்டர் சட்டத்தில் பதிவு பண்றதும் கஷ்டம் பிரகாஷ், ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டி இருக்கு. போடலாம், ஒரு ஆறு மாசம் ஒரு நாலு மாசம் வரைக்கும் இழுக்கலாம். அதுக்கப்புறம் கலெக்டர்கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆயிடும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் போட்டோம்னா கேட்டா ரவுடி எலிமெண்ட்ஸே குண்டர் சொல்ல குண்டர் சொல்ல போட முடியாது. அவ்வளோ நெருக்கடி இருக்குன்ற, அவ்வளோ ஃபார்மாலிட்டிகள்.
அதுக்குள்ள ரூல்ஸ் அவ்வளவு இருக்கு, ஃபார்மாலிட்டிஸ்.
ஆமா, ஃபார்மாலிட்டிகள் நிறைய இருக்கு. ஒரு ஒருத்தர் குண்டர் சட்டத்தில் போடணும்னா ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அப்போ அதெல்லாம் வந்து இவங்க காவல்துறை பண்ணி எல்லாத்தையும் பண்ணி முடிப்பாங்க. ரெக்கார்டு நிறைய ரெடி பண்ணணும், ரெக்கார்ட்ஸ். ஸோ இதெல்லாம் கொண்டு போவாங்க. அப்புறம் மாவட்ட ஆட்சியர் வந்து ரிஜெக்ட் பண்றாரு. அதுவும் இந்த மாதிரி முக்கியமான குறிப்பிட்ட இந்த மாதிரி யாரும் பிரபலமான ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குண்டர் சட்டத்தில் போடக்கூடிய அளவுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பார்ப்பாங்க. அது முன்னாடி நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க. நீதிமன்றமே பார்த்தீங்கன்னா கலெக்டருக்கு உத்தரவு பிறப்பிக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. அப்போ குறைஞ்சபட்சம் வந்து கேட்டால் இந்த வழக்கு அது இதுன்னு இழுபறி இழுக்கணும்னு சொன்னா கஞ்சா வழக்கு சரியா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இந்த வழக்கில் போட்டோம்னா கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசமாவது உள்ள சிறையில் வைக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இவங்களுக்கும் நல்லா தெரியும், ஒரு நானூறு ரூபாய் நானூறு கிராம் வந்து கஞ்சால வச்சு ஒரு ரொம்ப நாள் நீடு வைக்க முடியாது. இல்லை வந்து மூட்டை மூட்டையாக வச்சிருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் ச சட்டம் ஒன்று தான். அது வந்து பார்த்தீங்கன்னா போய் இல்லைன்னு ஆயிடும். இவருக்கு கஞ்சா எங்கேருந்து வந்தது, எங்கே கொண்டு போய் வச்சாங்க, நிறைய விசாரணைக்கு உட்படுத்தப்படும் போது அது இல்லைன்னு ஆயிடும். கடந்த காலத்தில் நடந்திருக்கு, சரினா வழக்கு நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இவங்க சின்ன எம்ஜிஆர் விஷயத்துல நடந்திருக்கு. சின்ன எம்ஜிஆர் தான் உங்களுக்கு தெரியும்ல, லூசு சுற்றி இருந்தாங்க கண்ணாடி போட்டு கருப்பு கண்ணாடி போட்டு சின்ன எம்ஜிஆர் சொல்லிட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா சொத்தை அனுபவிச்சுட்டேன் அவங்களும் சொல்றேன். இதெல்லாம் நடந்தது கடந்த காலத்து. அதனால நான் வந்து இந்த கஞ்சான்ற அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவு வந்து இதை வந்து புனையப்பட்டதா இருக்கலாம் ஒன்று. ஏன்னா இவர் நிறைய புனையப்பட்ட கதைகள் வந்து சவுக்கு சங்கர் நிறைய காவல்துறை மேலே சொல்லும் போது இவருக்கு பொதுவாகவே இன்னும் ஒரு படி தாண்டி சொல்றேன், இந்த கஞ்சான்றது சமீபத்தில் நிறைய பேச்சுக்கள் வருது. இந்த கஞ்சான்ற அந்த வார்த்தை எல்லா காலத்திலும் எல்லா ஆட்சி காலத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சான்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து புழக்கத்தில் இருக்கும். அது காவல்துறை அதிகாரிகள் பிடிப்பாங்க, மீண்டும் அதை கஞ்சா பயன்படுத்துறவங்க இருப்பாங்க.
ம்
அது நடந்து குறைவாக தான் இருந்தது.
அது ரொம்ப குறைவா இருந்திருக்குல்ல அப்பெல்லாம்.
இப்போ கூட அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு பிரமையை காட்டுறாங்க.
இல்ல சார், இன்னைக்கு சின்ன பசங்களை அடிக்கிறாங்கன்ற ஒரு இடத்துக்கு அது வருது இல்ல.
எனக்கு நான் என்ன சொன்னேன், ஒரு தெருவில் நம்ம போகிறோம், இப்போ நீங்கள் டாஸ்மாக்கில் சரக்கு அடிச்சு எங்கேயோ ஒருத்தன் மூளை மூலையில் ஒருத்தன் படுத்துக்கிறது நம்ம பார்க்குறோம். கஞ்சா அடிக்கிறவங்கள காட்டுங்க,
இல்ல சார், நானே பார்த்திருக்கேன். நீங்க நீங்க பார்த்திருக்கீங்களா எனக்கு தெரியல.
இருக்கலாம் சார். அதான் சார், இல்லை சார், நானும் கூட சார் ஒரு ஊருக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு நாலு பேர் உட்காந்துட்டு இருப்பான்.
இல்ல இல்ல நான் சொல்றேன் முன்னாடி.
அவன்
இல்ல சார், நான் சொல்றது நீங்க முன்னாடி சொல்றீங்கல்ல, ஒரு ஒரு ஏரியாலேயே ஒரு ஒரு நபர் ரெண்டு நபர் கஞ்சா இருப்பாங்க எப்பயுமே.
ஒரு நாலு பேர் இருப்பான் சார், ஒதுக்குப்புறமா எங்கேயாவது இருப்பான் ஒரு மூலையில
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு நான் பாக்குறேன், நான் என் கண் கூட நான் பார்த்திருக்கேன். இதுக்கு நானே சாட்சியா கூட சொல்ல முடியும். எனக்கு தெரிந்த பழக்கமான நண்பர்களே அதுக்குள்ள அடிக்ட் ஆனவங்களா இருக்காங்க.
இருக்கிறாங்க சார்.
ரொம்ப சீக்கிரமா சின்ன வயசுல ஒரு பதினஞ்சு வயசுல பதினாலு வயசுக்குள்ளேயே அதுக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க.
நான் நானு இல்ல இல்ல நான் இல்ல இல்லை நான் இப்போ நீங்க கடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேரை நீங்க வந்து கஞ்சா பயன்படுத்துறவங்க நீங்க கடந்து வந்திருப்பீங்க? சும்மா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்ல நான் முன்ன விட இது கூடுதல்ன்ற, நான் நிறைய பர்சன்டேஜ் அதிகமா இருக்குல்ல, அதுதானே முக்கியம்.
இல்ல இல்ல அதுதான், இல்ல இல்ல அதுதான் சார், இல்ல சார். இப்போ இப்போ நீங்க பாருங்க, இப்போ நான் சொல்றேன், கஞ்சா அடிக்கிறவன் எல்லா காலத்துலுமே இருந்திருக்கிறான் சரிங்களா.
ஆமா.
அதுலயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணக்காரன் ஏழைங்கெல்லாம் இருக்கு. ஏழைங்க இந்த லுங்கி கட்டின ஒரு பத்து பேர் வந்து ஒதுக்குப்புறமா ஊர்ல எங்கேயாவது மொத்தம் நாலு பேர் அடிச்சிட்டு இருப்பான்.
ம்
இதுல வசதி படைச்சவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் கேட்டீங்கன்னா அந்த பீடி எடுத்துட்டு இல்லை சிகரெட்டை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் கஞ்சாவை நிரப்பி அடிக்கிறவங்களாம் நான் பார்த்துருக்கேன்.
ஸ்டஃப்.
அந்த அந்த நெடி ஸ்மெல்லே நமக்கு நல்லா தெரியும். சாதாரண வந்து புகையிலையோட ஸ்மெல்லும் அதுக்கும் வேறுபட்டிருக்கிறோம், உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
அது வந்து இருக்கிறதுலே ரொம்ப மோசமானது கஞ்சான்றது.
ம்
அவன் பயன்படுத்துறவனையும் அவன் காலி பண்ணான், கூட இருக்கிறவனையும் காலி பண்ணணும்.
கூட இருக்கிறவனையும் அது காலி.
எனக்கு தெரிஞ்ச வந்து எங்கள் உறவினர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குடும்பமே ஸ்பாயில் ஆயிடுச்சு.
ம் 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 கட்டாயம் கட்டாயம்.
நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு கேட்டால் கஞ்சா பயன்படுத்தினாங்கன்னா அவங்க மனைவிக்கு அதை அட்டாக் பண்ணும்.
ம்
மனைவி கர்ப்பத்தில் இருந்தாங்கன்னா அவங்களே அட்டாக் பண்ணும், அந்த குழந்தைய அட்டாக் பண்ணும். கஞ்சா வந்து கேன்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா உச்சநிலையை கொண்டு போயிடும், அழிச்சு ஒழிச்சிரும். அது வந்து விஷயம். அதாவது கேட்டால் கஞ்சா அடிக்கிறோம் பக்கத்தில் நிற்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கிறோம் பக்கத்தில் நிற்கக்கூடாது முதல்ல நம்ம. அதனால தான் நாய்களை இந்த நாய்ங்க சிகரெட் பிடிச்சி ஊதுற நாய்ங்கள்லாம் பார்த்தா நம்ம கடுப்பாகும். பொதுவில் அடிக்கிறான் இல்லையா, சிகரெட் பிடிச்சி ஊதுறானே அவன் பக்கத்துல நம்ம நிற்கக்கூடாது.
எஃபெக்ட் இருக்கும். அப்போ கஞ்சாவுடைய நிலைமை இன்னும் வீரியம் ஜாஸ்தி. நான் அது இருக்கிற இருந்துகிட்டு தான் இருக்கிறான், காவல்துறை அந்த வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கு. சார் நீ எங்கே வேணா சொல்லு சார், நீங்கள் இந்த காவல்துறை அதிகாரி நான் கடந்து வந்த வரைக்கும் சொல்ல கேட்டேன், யாருக்கிட்ட வேணாலும் கட்டிங் வாங்குவானுங்க சார். கஞ்சா பிடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, கஞ்சா அடிச்சிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா அவனுங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து அவங்க ஒரு ஒதுக்குப்புறமா ஒரு தூரமாக இருந்துட்டாங்கன்னா விட்டுருவாங்க. புரியுங்களா சொல்லு. புழக்கத்தில் வராங்க, பொதுமக்கள் கிட்ட வரான்னு சொன்னா அவங்களை கைது பண்ணுவாங்க. எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிறான், ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க, அடிச்சு போறான்னு இல்லை. ஏன்னா இந்த கஞ்சான்ற பழக்கம் மிகப்பெரிய ஒரு வீரியமானது, வெறித்தனமானது. அவனை அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் பக்கம் ஒரு ஒரு மூலையில எங்கேயோ ஒரு ஒரு வாரத்தில் இருக்கான்னா அவனை விட்டுருவாங்க. பொதுமக்கள் கிட்ட புழக்கத்துல வந்து வரான்னு சொன்னா அவங்களை கைது பண்ணுவாங்க, அந்த நடவடிக்கைலாம் எடுப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து கேட்டினா இந்த கேஸ்ல பொதுவாக வழக்கமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சா கஞ்சான்றது நிறைய பயன்படுத்தும் போது காவல்துறை கூட வந்து காவல்துறை தமிழ்நாடு அரசும் அதை வந்து கண்டுக்காம விட்டுருது. ஏன் சொல்லுங்க, கண்டு இந்த மாதிரி கஞ்சா புழக்கத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்கன்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறை அதிகாரிகளோடு சொல்றான். ஒரு நாளைக்கு இருந்து எத்தனை கஞ்சா வழக்கு பதிவுப்பட்டிருக்கு, எத்தனை பேர் கஞ்சா அடிச்சு ரோட்ல பிறண்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனா அதையும் வந்து பண்ணலை, காவல்துறை அதிகாரி வந்து ஒரு விளக்கம் கொடுக்கல. காரணம் என்ன தெரியுங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்க மறந்துட்டீங்க. இப்ப இதே இந்த கஞ்சா புழக்கமே எதுவுமே இல்லை, அந்த பேச்சுக்களே இல்லாம இருக்குச்சு. அந்த கஞ்சா பத்தி பேச்சே இல்லை. அடுத்து நீங்க டாஸ்மாக் பத்தி பேசுவீங்க. டாஸ்மாக மூடுன்னு சொன்னாங்களே, இன்னும் மூடவே இல்லை. இப்ப பாத்தீங்களா, ஒரு கோட்டுக்கு பக்கத்துல பெரிய கோடு ஒன்று போட்டா இந்த கோடு வந்து சின்ன கோடு ஆயிடுச்சு. இப்ப நீங்க டாஸ்மாக் பத்தி யாருமே பேசவே இல்லை. ஏன்னா இப்ப எல்லாரும் கஞ்சா பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இப்ப புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
இப்ப எல்லாரும் பேசுறது என்ன? கஞ்சா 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 கஞ்சா. ஆனா எத்தனை பேர் வந்து பார்த்தா கஞ்சா அடிச்சு ரோட்ல படுத்து, அதான் டாஸ்மாக் குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கிறான். ஜனம் நம்ம ஒரு கடந்து போறோம். ஆனா அந்த கஞ்சா பிடிக்கிற காட்டுன்னு பார்க்கலாம், கஞ்சாவோட எத்தனை பேர் பிடிபட்டு இருக்கிறாங்க.
ஓகே ஓகே
அப்ப நான் கேட்கிறேன், கஞ்சா புழக்கத்துல இருந்தா போலீஸ் கேட்டா ஒரு ஒரு ஸ்டேஷன்லயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேஸை பதிவு பண்ணிருப்பாங்களே, ஒரு கேஸை பதிவு பண்ணிருப்பாங்களே,
ம்
சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ கஞ்சான்றது ஒரு நார்மலா எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, அவர் ஒரு நாலு பேர் ஒதுக்குப்புறமா அடிச்சுட்டு தான் இருக்கான். நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, நான் சப்போர்ட்லாம் பண்ணல. ஆனால் இந்த கஞ்சான்ற பேச்சு அதிகமா வந்ததுனால டாஸ்மாக மறந்துட்டீங்கன்னு சொல்ல வரேன்.
சரி, இப்போ நமக்கு பாயிண்ட்டுக்கு வந்துருவோம் சார். இப்போ இந்த வழக்குல கஞ்சாவை வச்சிருக்காங்க அப்படின்றது இதை வந்து நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கிட்ட கேட்கும்பொழுது கஞ்சா வச்சவன் எவன் கேள்வி கேட்கிறாரு. முன்னாடியே சீமானையும் சாட் இவரை வந்து சவுக்கு சங்கர் விமர்சிச்சிருக்காரு.
ஆமா,
சின்னத்தை கைவிட்டுட்டாரு, சின்னத்தை விட்டதே வந்து சீமான் தான், வேணுட்டு தான் விட்டாருலாம் சீமானை கடுமையா சாடினவர் சவுக்கு சங்கர். அப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் சவுக்கு சங்கர் பயங்கரமா சாடி இருக்காரு. இன்னைக்கு நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளரே இந்த வழக்கு இந்த கைதை வந்து கண்டிக்கிறாரு. இதை நம்ம எப்படி பாக்குறது?
சீமான் அவருடைய தனிப்பட்ட அந்த ஆட்டிடியூட் தான் சார் இது.
ம்
அவர் எப்பவுமே யார் நெருக்கடியில சிக்கினாலும் அவர் வந்து அவங்களுக்கு ஆதரவா குரல் கொடுப்பார்.
ம் விக்டிம்ஸ்க்கு சப்போர்ட் பண்றாரு.
ஆமா, பாதிக்கப்பட்டவங்க தரப்புல வந்து அவர் ஆதரவா நிற்பார்.
இல்ல சார், இதுல பாதிக்கப்பட்டதுல அந்த பெண்கள் தானே நம்ம சொல்ல முடியும், பெண் காவலர்களை தானே சொல்ல முடியும்.
இல்ல இதுல இப்படி இல்ல இல்ல இப்ப அவர் எங்கேயுமே வந்து சவுக்கு சங்கர் வந்து பேசுனது வந்து சரி நியாயமா பேசுனாருலாம் சொல்லவே இல்லை.
கஞ்சா விஷயம் கேட்கப்படும் போது அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, வச்சது யார்? ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க எல்லாரும் பேசுறாங்க சார். இப்போ வந்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக செயல்படுகிற திராவிட இயக்க ஊடகங்கள் எல்லாம் இவர் கஞ்சா வச்சிருந்தாருன்னே பேசுறாங்க, சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே மதன் ரவிச்சந்திரன் வந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கஞ்சா அடிக்கிறதெல்லாம் வந்து எடுத்திருந்தார். அப்பயும் இவங்க ரூட் எடுத்துட்டாங்க, சவுக்கு சங்கரை அடுத்த மூவ்மெண்ட் எடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டிங் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிவேதா பெத்துராஜ் வந்து நாற்பது ஐம்பது கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதயநிதி வீடு வாங்கி கொடுத்தாரு சொல்லி பேசுறாரு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதன் ரவிச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ற இதெல்லாம் நீங்க வந்து தொடர்ச்சியா பாருங்க ஒன்று ஒன்றா. நம்ம யாருக்கும் ஆதரவாவோ எதிர்ப்பாவோ பேசல, பொதுவாக அதாவது நியாயமா பேசுறோம். முதல்ல அவர் பேசுறது ஆதரவு ஆதாரம் இல்லாம ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. நிவேதா பெத்துராஜுக்கு ஐம்பது கோடியில வீடு வாங்கி கொடுத்தாரு சவுக்கு உதயநிதினு சொல்லி பேசுறாரு சவுக்கு சங்கர். அதுக்கு பிறகு ஸ்டிங் ஆப்ரேஷன் நடக்குது. ஸ்டிங் ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா அடிக்கிறாங்க, கஞ்சா அடிச்சிட்டாங்க, கஞ்சாவை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கஞ்சா இருக்கிறதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. அந்த அலுவலகத்தில் உள்ள நுழைஞ்சு கஞ்சாவை கைப்பற்றுற மாதிரியும் இல்லை. ஒருத்தர் சாஞ்சா மாதிரி ஒரு ஆங்கர் இருக்கிறான், உட்காந்து பேசுறாங்க. சவுக்கு சங்கர் சிகரெட் பிடிக்கிற காட்சிகள்லாம் காட்டி கூட கேட்டா இங்க கஞ்சா பயன்படுத்துறாங்க, கஞ்சா பயன்படுத்துறாங்க, அந்த கஞ்சா கஞ்சான்ற வார்த்தை வந்துருச்சு, சரிங்களா? கஞ்சாவுக்கும் சவுக்கு சங்கருக்கும் தொடர்பு இருக்குன்ற மாதிரி ஒரு லிங்க் பண்ணிட்டாங்க.
லிங்க் பண்ணிட்டாங்க மாதிரி
அது வந்து முதல்ல வந்து செட்டிங், அதாவது முதல்ல ஆரம்பிச்சாச்சு அந்த அந்த ஸ்டோரியை. இதுல தொடர்ச்சியா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சவுக்கு சங்கருடைய மேல வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நடவடிக்கை எடுக்கும். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நடவடிக்கை எடுக்கும்போது அப்போ வந்து அவருடைய கிளைகள் வெட்டப்படுது. அவர் வழக்கறிஞர், சட்ட ஆலோசகர், அதுக்கப்புறம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ள டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்கிறவங்க, இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அச்சுறுத்தல் நடவடிக்கை. அப்போ அவருக்கு நல்லா தெரியுது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இவங்க கைது பண்றாங்க, அடுத்து நம்ம கிட்ட வர முத்தலிப்பு அவரே ஓடி போயிட்டார், சரிங்களா?
முத்தலீஃப் வெளில போயிட்டாரு.
அவரே ஓடி போயிட்டாருன்றாங்க. முத்தலிப் பற்றி உங்களுக்கு தெரியும் சார், ஒரு மூத்த ஊடகவியலாளர் தான், நான் இல்லைன்னு சொல்றேன். அதே சமயத்தில் அவர் இன்னொரு பேரும் இருக்கு, மொட்டை பெட்டிஷன் வந்து அவர் எப்பவுமே அந்த கை அரிப்பு இருந்துகிட்டே இருக்கு. இந்த மொட்டை பெட்டிஷன் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் யார் மேலேயும் மொட்டை பெட்டிஷன் போட முடியல, அவங்க மேலேயே போட்டுப்பாங்க. இந்த மொட்டை பெட்டிஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேரை போட்டு எழுதணும், இன்னாரு இன்னார் பண்ணான்னு சொல்லி நான் தான் இந்த புகார் கொடுக்குறேன்னு சொல்றேன். இந்த புகார் கொடுக்காம மொட்டை பெட்டிஷன் போடுறான் பார்த்தீங்களா, அவன் யார் மேலேயாவது ஒரு பெட்டிஷன் போட்டுனே இருப்பான். ஒரு கட்டத்தில் யார் மேலேயும் போட முடியல அவன் மேலேயே போட்டுப்பான். அந்த மாதிரியான ஒரு இது எத்தனையோ ஊடகவியலாளர் அவர், ஆனால் சீனியர் பர்சன் தான், பல மீடியாக்கள் அவர் இருந்திருக்கிறாரு. அது மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலை இப்போ இவர் என்ன கேட்டால் இந்த இந்த சூழ்நிலை இருக்க எல்லாரும் கைது செய்யப்படுறாங்கன்னு தெரியும். ஸோ சவுக்கு மீடியாவே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டி போட முயற்சி பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ போயிட்டு ஒரு நானூறு கிராம் வந்து கஞ்சா எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டோ இல்லை பையில வச்சுக்கிட்டோ தேனியில் போய் பதுங்கியிருப்பாரா? நம்ப முடியுதா? அது அது உண்மை இல்லை. அப்போ இது முழுக்க முழுக்க என்ன கேட்டா ஜோடி கஞ்சா ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு ஒரு சீமானுக்கு தெரிய வருது. அப்போ அந்த வார்த்தையை அவர் கேட்கிறாரு.
இது ஜோடிக்கப்பட்ட வழக்கு தான்.
ஜோடி ஜோடி. ஏன்னா இவர் நிறைய ஜோடிச்சிருக்கிறாருல்ல. யார் ஜோடிச்சது சார்? ஒரு தேர்ட் ஜெண்டர் வந்து பேரை பச்சை குத்திக்கிறாங்கன்னு சொன்னா அதை வந்து நீங்க வந்து பேசுறீங்க. உங்களுக்கு யார் சொன்னது? அவங்க தேர்ட் ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சில் பச்சை பச்சை குத்து வந்து உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
நான் பாசத்தின் அடிப்படையில் குத்திக்கலாம்.
ஆ, இப்ப புரியுதுங்களா? இப்ப புரியுதுங்களா?
ஓகே ஓகே
ஒரு பெண் ஒரு பெண்ணை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும் முதல்ல. அவ்வளோ ஈஸியெல்லாம் போகிற போக்கில் இவர் சொல்ற மாதிரிலாம் பெண்கள் வந்து விழுந்துட மாட்டாங்க சார். நான் அதுக்காக நான் வந்து இவர் சொன்னா நீங்கள் வந்து நீங்கள் சப்போர்ட்டாக பேசுறீங்க. எல்லா துறையிலையும் ஒரு கருப்பாடு இருக்கும், ஒரு வேலியை தாண்டிய வெள்ளாடு இருக்கும். நீங்க அதை வச்சு மொத்த பெண்களும் இப்படிதான் அப்படின்னு நீங்க ஒரு கணக்கில் வரக்கூடாது பிரகாஷ். இந்த பறந்து விரிஞ்ச உலகத்துல ஒன்று சொல்றேன், கேட்டால் தத்துவம் பேசுறேன்னு சொல்லுவீங்க. நீங்க கேள்வி பண்ணீங்க. நீங்க ஒரு நல்லா புரிஞ்சுங்க, ஒரு பெண்ணோட மனசை அவ்வளோ ஈஸியாலாம் வெல்ல முடியாது சார். ஒரு ஆண் நீங்க நினைக்கிறீங்களா? அவ்வளோ ஈஸியாக வெல்ல முடியாது. இந்த உலகத்துல இருக்க மிகப்பெரிய மேதைகள், அறிவு ஜீவிகள், ஞானிகள், போராளிகள், மாவீரன்கள் எல்லாரும் விழுந்த ஒரு இடம் இருக்கு. அது எந்த இடம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பெண்ணோட காலில். இது சொன்னா நான் ஏதோ வித்தியாசமா உங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்லுவோம். இதுதான் உண்மை, நான் சொல்றது உண்மை. இந்த பிரபஞ்சத்துல வந்து மிகப்பெரிய போராளிகள், மிகப்பெரிய மாவீரன்கள், சக்கரவர்த்திகள், உலகத்தையே வெல்லணும்னு ஆசைப்பட்ட பல மாவீரர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல விழுந்தாங்க. எங்க? ஒரு பெண்ணோட காலில். அதனால நீங்க போற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண் பெண் இந்த காதலை நீங்க போய் கொச்சப்படுத்திட்டுலாம் போக முடியாது. எங்க இருந்தாலும் வரும் சார். அது அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ், அது வரும். அவ்வளோ ஈஸியெல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்க கொச்சப்படுத்த முடியாதுன்ற நான். இங்க எல்லாமே அதிகாரிகள்ன்ற பேர்ல மாவட்ட ஆட்சியர் இருப்பாருங்க, மாவட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரி இருப்பாருங்க, தாசில்தார் இருப்பாருங்க, ரெவன்யூ அத்தாரிட்டிங்க இருப்பாங்க, காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே இருக்கிறாங்க சார். அவங்க அடிப்படையில் ஒரு ஆணா இருக்கிறாங்க, ஒரு பெண்ணா இருக்கிறாங்க சார். அடிப்படையில் அவங்க அது யார் குற்றம் நீங்க சொல்லுங்க. ஒருத்தர் இப்ப நான் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க. ஒரு வாத்தியார் வந்து டிரான்ஸ்பர்ல போறாரு, ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் அழுதுங்க, கரெக்ட், வாத்தியார் பேர். எதுக்கு டீச்சர்லாம் அழுறாங்க சொல்லுங்க? ஒண்ணு அவங்களுக்கு எல்லாருக்கும் அவர் மேல காதலா? சொல்லுங்க சார். அவங்க எல்லாருக்கும் அவர் மேல காதல். பத்து டீச்சர் அழறாங்க, ஹெச்எம் கூட சேர்ந்து அழறாங்க. சொல்லுங்க. இது வந்து உறவு சார், இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் சார்.
இருக்கு நல்ல நல்ல டீச்சர் வெளில போறாரு அப்படின்றது
அங்க வந்து பார்த்தீங்கன்னா மனித வளம்ன்றது இதுதான். ஒரு இடத்துல ஒரு நிர்வாகம் செம்மையா செயல்படுதுன்னா அங்க வந்து ஒரு கூட்டு முயற்சி இருக்குன்னு, ஒத்துழைப்பு, அதாவது கேட்டா வந்து ஒருங்கிணைஞ்ச செயல்பாடு இருக்குன்னு அர்த்தம். அந்த ஒருங்கிணைப்பை வந்து நீங்க எப்படி தப்புன்னு நீங்க சொல்லுங்க, எப்படி கொச்சப்படுத்துவீங்க நீங்க சொல்லுங்க? சவுக்கு மீடியால இருக்கிறவங்க சொல்ல முடியுமா சார்? நம்ம ஒரு மூணு பெண்கள் வேலை செய்யறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த பெண்கள் இங்க வந்து வேலை செஞ்சதுக்கே காரணம் தெரியும்ல, savukkushankar ஒரு ஹீரோங்க அவரு. அவர் மேல காதல் வயப்பட்டு தான் அந்த சவுக்கு மீடியாவுக்கு வேலைக்கு வந்தாங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? CHEGUVARA சொன்னா செருப்பால் அடிக்க மாட்டீங்க? சொல்லுங்க.
தப்பு இல்லையா?
ஆ, பின்ன அப்ப நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்கிறேன் நான்.
என் மனசுக்கு உங்களை பிடிக்கும் சார். பத்து தடவை உங்க பேரை நான் உச்சரிக்கிறேன். பிரகாஷ் இல்லைன்னா நடக்கவே நடக்காதுங்க. பிரகாஷ் தாங்க கரெக்ட். பிரகாஷ் அப்ப என்ன சொல்ல முடியுமா? பிரகாஷ்க்கு அவருக்கு ஏதோ ஒரு டீல் இருக்குங்க சொல்ல முடியுமா? எல்லாத்தையும் நீங்க பணம் பார்வையிலையும் வந்து காதல்ன்ற பார்வையும் செக்ஸ்ன்ற பார்வையிலும் பார்த்தீங்கன்னா எப்படி சார்? அதுதான் அவர் பண்ண தப்பு. நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு அதிகாரியை நீங்க அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா, தனி அதாவது கேட்டா அவரை வெல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நீங்க நிர்வாக ரீதியாவே போயிருக்கணும். நிர்வாகத்தில் அவர் என்ன ஊழல் பண்ணாரு, நிர்வாகத்தில் என்ன குறை இருக்கு அப்படி போயிருக்கணும். ஆனா நீங்க என்ன செஞ்சீங்கன்னா தனிப்பட்ட முறையில் வந்துட்டீங்க, பர்சனல் அட்டாக். இது ஒரு தந்திரம். தனிப்பட்ட வாழ்க்கையில அடிச்சோம்னாக்கா நல்லா கேட்டுங்க பிரகாஷ், ஒருத்தர் நிர்வாக ரீதியா நீங்க அடிச்சீங்கன்னா அவனுக்கு மிகப்பெரிய பாதிப்புலாம் கிடையாது. நிர்வாகத்துல மட்டும்தான் பாதிப்பு, அங்க மட்டும்தான் பேசப்படும். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க அவனுடைய அடிச்சீங்கன்னு வச்சுங்களேன், வீட்டுல சிக்கல் வரும். அதைத்தான் சவுக்கு பண்ணார். சவுக்கு சங்கர் பண்ணது அதுதான். இண்டிவிஜுவல் கேரக்டர் வந்து டேமேஜ் பண்றது, அடிச்சு நொறுக்கிறது. யாரு இந்த ஏடிஜிபி, அவனை பாரு நான் என்ன பண்ற மாதிரி நீங்க விடுற பாரு இருக்காது. அப்படிதான் உதயநிதியை வந்து நிவேதா பெத்ராஜுக்கு வீடு வாங்கி கொடுத்து. நான் சொல்றேன், அதுல உண்மை அடிப்படை உண்மை இருந்ததுன்னா ஆதாரம் தான் தூக்கி போடு, சரி அப்படி போடு. இப்ப நீங்க அதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? தேர்தல் நேரத்தில் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இண்டிவிஜுவல் உதயநிதியோட கேரக்டர் வந்து டேமேஜ் பண்ணும். என்கிட்ட பேசியிருக்காங்க சார், சில ஊடகத்துல வந்து பேசும்போது கூட சொல்லுவாங்க, கேட்டா அந்த மாதிரி வந்து குறிப்பிட்ட ஒரு நடிகரையோ சூப்பர் ஸ்டாரையோ வச்சு இவங்களே வச்சு பேசணும். அடிப்படையில் ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் பேச முடியும். ஆதாரம் ஏதாவது இருக்கணும். சும்மா போற போக்கில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க இவங்களோட ஹோட்டலில் தங்கினாங்க, இவங்க அவங்க ஹோட்டலில், அது வேலைக்கு ஆகாது. கா தகுந்த ஆதாரத்தோட சொல்லுங்க. சம்பந்தப்பட்டவங்க யாராவது பேசியிருக்காங்களா சொல்லுங்க. அது மாதிரி எதுவும் பேச, இது வந்து முழுக்க முழுக்க இண்டிவிஜுவல் கேரக்டர் டேமேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் எடுத்த நடவடிக்கை தான் சார் பேக் ஃபயர் ஆச்சு.
சரிங்க சார், ஓகே. மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி பிரகாஷ்.